வாரக்கணக்கில் மழை பெஞ்சால் கூட ஒன்றும் பண்ணலைங்க. ஆனால் இந்த பனி பெய்ய ஆரம்பிச்சதோ இல்லையோ வீட்டில் எல்லாருக்குமே சளி, காய்ச்சல், இருமல்னு சொல்லிட்டு படுக்க வச்சிருச்சு. நம்ம வந்து உடனே சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஊசி போட்டு மாத்திரை எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறோம். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டு வைஸும் பார்த்திங்கன்னா ஏதாவது கொஞ்சம் நல்லா வந்து இந்த கோல்டுக்கெல்லாம் நல்ல ஒரு ரெமடியாக இருக்கிற ஒரு ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இன்றைக்கி வந்து கொள்ளு குழம்பு கொள்ளு ரசம் தான் செய்ய போகிறோம். நமக்கு தேவையான அளவுக்கு கொள்ளு எடுத்துக்கலாங்க. நான் வந்து ஒரு 100 கிராமுக்கு அதிகமாகவே எடுத்திருக்கேன். கொள்ளு வந்து நல்லா சுத்தம் பண்ணி களைஞ்சி எடுத்துகிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 லிட்டர் வரைக்கும் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இந்த தண்ணியில் தான் வந்து ஃபுல்லாக ரசம் வைக்க போகிறோம். ரசத்துக்கு நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்த போகிறதில்ல. இதை வந்து ஒரு 5 விசில் வரைக்கும் விட்டு நல்லா குழைவாக வேகிற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. ரசத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு தக்காளி பழம் எடுத்திருக்கேன், 5 பூண்டு, 3 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 1/4 ஸ்பூன் சீரகம், 1/2 ஸ்பூன் மல்லி, 1/4 ஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக வேண்டியதில் கொர கொரப்பாக இருந்தாலே போதும். கொள்ளு வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து தனியாக எடுத்துகிட்டு நம்ம பருப்பை மட்டும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா கடைஞ்சி வச்சிடலாம். பருப்பை வந்து பார்த்திங்கன்னா சூட்டோடவே கடைஞ்சாதான் உங்களுக்கு நல்லா கடைப்படும். நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து கூட எடுத்துக்கலாங்க பருப்பை. இந்த பருப்பை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரசத்தை தாளித்து விட்டுக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துருக்கேன். நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வெங்காயம்லாம் போட்டுருக்கோம் இல்லைங்களா, சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாமே கொஞ்சம் காரில் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லாவே வந்து வதக்கி விட்டுக்கலாம். பேஸ்ட் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து புளியை கரைச்சி புளி தண்ணியை வந்து சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து நம்ம கொள்ளு தண்ணி வந்து தனியாக வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 லிட்டர் அளவுக்கு வச்சோம் அப்படின்னா ஒரு 1லேருந்து 1.25 லிட்டர் அளவுக்கு நமக்கு தண்ணி கிடைக்குங்க. அது கூட பச்சை தண்ணி எதுவும் சேர்த்தாம நம்ம அந்த புளி தண்ணி கூட இந்த தண்ணியை அப்படியே டேரெக்டாக மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா சிலர் வந்து கொள்ளு அரைச்சி திக்னஸ்க்காக சேர்த்துவாங்க. அந்த மாதிரி சேர்த்த வேண்டாம். மேக்ஸிமம் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க இல்லை பெரியவங்க வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த மாதிரி சேர்த்த வேண்டாம். கொஞ்சம் கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வருங்க. ஏன்னா என்னோடய பாப்பாவுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேங்க. அதனால் கொள்ளு வேக வைக்கும் போது நீங்கள் வந்து தண்ணி நிறைய வச்சுட்டு நீங்கள் சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த திக்னஸாக இருக்கும். இதுக்கு வந்து இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொதி விட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொள்ளு ரசம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம சூப் மாதிரி குடிக்கலாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்கீரை சூப்போ இல்லை ஆட்டுக்கால் சூப்போ நீங்கள் குடிக்கிறீங்க இல்லைங்களா, அந்த அளவுக்கு வந்து இது ஒரு பெனிஃபிட் இருக்கும் இந்த கொள்ளு சூப்பில், கொள்ளு ரசத்தில் இருக்குங்க. ரசம் வந்து பார்த்திங்கன்னா லேசாக இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து மல்லித்தழையோ இல்லை வந்து கருவேப்பிலையோ தூவிட்டு நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான கொள்ளு ரசம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சுங்க.
இப்போ ரசத்தை வந்து நம்ம இறக்கி வச்சுட்டு குழம்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. குழம்புக்கு தேவையான வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து கொள்ளு கடையல் போட்டிருப்பேன். அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு குழம்பு நம்ம புளியெல்லாம் ஊற்றி செய்ய போகிறோம். கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து சேர்த்து விட்டுக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சமாக கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு ஒரு 10 பல் பூண்டு இருக்குங்க, கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு 2-3 பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பூண்டு பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, நல்லா ஒரு 2 கை அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து இது கூட சேர்த்துட்டு நல்லா வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம தக்காளி பழம் வந்து 2 தக்காளி பழம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே வந்து குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா தக்காளி மசிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்குங்க. நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மசாலா சேர்த்தணுன்னா அடி பிடிக்கும், அதனால் லேசாக மட்டும் கிளறி விட்டுட்டு புளியை வந்து சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கொஞ்சம் நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு சின்னதாக எடுத்திருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைச்சி திக்காக எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துக்கலாங்க. கொள்ளு தண்ணி சேர்த்து மசாலாவோடு நல்லா வந்து ஒரு தடவை கலரி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கொள்ளு வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கொள்ளு முழுசாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பாதி வந்து கொள்ளு வந்து கடைஞ்சிட்டும் பாதியை வந்து முழுசாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இல்லைனா மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு அடியாக அடித்து கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொள்ளு பாத்திரத்தை அலசி அந்த தண்ணியை மட்டும் நான் சேர்த்துருக்குறேங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கலாம், ரொம்ப தண்ணியாக வேண்டாங்க. இந்த அளவுக்கு மட்டும் கெட்டியாக இருக்கட்டும். குழம்பு வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுங்க. லேசாக கொதிக்கும் போது நம்ம கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி வந்து கட் பண்ணி தூவியிருக்கேன். இதையும் வந்து கலந்து விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா மசாலா எல்லாமே வந்து நல்லா வதங்கிருச்சு. அதே மாதிரி கொள்ளும் நல்லா வெந்து தான் நம்ம கடைஞ்சிருக்கோம். அதனால் ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. சூப்பராக வந்து கொள்ளு குழம்பும் நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் பேசுகிறதுலேயே தெரியுங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு கோல்டு இருக்குது அப்படின்ட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரசம் குடித்தப்போ ரொம்பவே இதமாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க இந்த கோல்டுக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.